பூரி ஜெகநாதர் தன்னுடைய தீவிரமான பக்தரோட வாழ்க்கையில நடத்திய ஒரு அற்புதமான லீலை தான் இந்த பதிவு. இது ஒரு உண்மை சம்பவம். 1800 காலகட்டத்தில் ஒடிசா மாநிலம் ஜெய்ப்பூர் பகுதியில் வாழ்ந்த பூரி ஜெகநாதரோட தீவிரமான பக்தர். அவருடைய பெயர் பந்து மொஹந்தி. இவருடைய குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பம், வறுமையின் பிடியில் சிக்கிய குடும்பம். இவருக்குன்னு இருக்கிறது இவருடைய மனைவி, இவருடைய 2 ஆண் குழந்தைகள், அப்புறம் பூரி ஜெகநாதர் தான். இவர் ஜெய்ப்பூர் பகுதியில் ஏதோ அவருக்கு கிடைச்ச வேலையை பார்த்துருக்காரு. அதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் குடும்பத்தை கவனிச்சிருக்காரு. அந்த வருமானம் எல்லாம் 3 வேளை உணவு சாப்பிடவே சரியா போகும். தன்னுடைய குடும்பம் இரவு பசி இல்லாமல் உறங்குவதே பெரிய விஷயம், அதுவே தனக்கு போதுமானது அப்படின்னு அதை நினைச்சே பந்து மொஹந்தி திருப்திப்பட்டு போறான். ஏன்னா பல நேரங்களில் பந்து மொஹந்தியின் குடும்பம் அறவேறு காவேறு மட்டுமே நிரம்பி பட்டினியோடு தான் உறங்க போயிருக்காங்க. இவ்வளவு வறுமை இருந்தும் பந்து மொஹந்திக்கு தன் குடும்பத்துக்காக செல்வம் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை மட்டும் வரவே இல்லை. ஒவ்வொரு நாளும் தனக்கு உணவு கிடைக்க வைக்கிற பூரி ஜெகநாதர் தனக்கு தேவையானதை கொடுக்காமையா போயிடுவாரு, நமக்கு தேவையான எல்லா வசதியும் ஜெகநாதர் கொடுப்பாரு அப்படின்னு ஜெகநாதர் மேல பந்து மொஹந்திக்கு பயங்கரமான பக்தி. ஜெகநாதர் மேல பக்தி செலுத்துறதும் ஜெகநாதரோட கதையை கேட்கறதுமே ஒரு அர்த்தமுள்ள பொழுதுபோக்கா பந்து மொஹந்தி நினைச்சிருக்காரு. அவருக்கு வேலை இல்லாத சமயத்துல குடும்பத்தோட பசியை நீக்க அவரு பல நேரங்களில் பிச்சை கூட எடுத்திருக்காரு. அந்த காலத்துல பெரும்பாலான மக்களுக்கு பொழுதுபோக்கு புராண கதைகளை கேட்பதும் ஆன்மீக பயணங்கள் செய்வதும் தான். பந்து மொஹந்திக்கு அடிக்கடி இந்த மாதிரி ஆன்மீக சொற்பொழிவுகள் கேட்கறது ரொம்ப பிடிக்குமா. ஒரு சமயம் ஆன்மீக சொற்பொழிவு நடக்கும் கூட்டத்துல என்ன கதை சொல்றாங்க அப்படின்னு ஆர்வமா கேட்கறதுக்கு இவர் போய் உக்காந்துருக்காரு. அதுல அந்த கதை சொல்றவர் கலியுகத்துல என்ன நன்மை இருக்கும் அப்படின்னு விஷ்ணு புராணத்துல இருக்கும் ஒரு பகுதியை சொல்லியிருக்காரு. பொதுவா நாம கலியுகத்துல அதர்மம் தலைவிரித்தாடும், அநியாயம் மதுபாட்டுக்கு ஆடும் அப்படி இப்படின்னு தானே நாம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா கலியுகத்துல ஏதோ நன்மை இருக்குன்னு சொல்றாரே அப்படின்னு பந்து மொஹந்தி ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிருக்காரு. அதுக்கு அந்த சொற்பொழிவாளர் சொன்னது என்னன்னா, மற்ற 3 யுகங்களை விட இந்த கலியுகத்துல முக்தி கிடைக்கிறது ரொம்ப சுலபம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இறைவனோட நாமத்தை மட்டுமே தொடர்ந்து சொல்லி வந்தோம் அப்படின்னா நமக்கு மோட்சம் ரொம்ப எளிமையாக கிடைச்சிடும், இறைவனோட அருளும் ரொம்ப எளிமையாக கிடைக்கும். முக்தி பெற்ற ஆத்மாக்கள் எல்லாம் வைகுண்டம் போய் அங்க ஜெகநாதருக்கு சேவை செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட பந்து மொஹந்தி அவர் ஜெகநாதருக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரியும் ஜெகநாதருக்கு சேவை செய்யறது மாதிரியும் கண்ணை மூடி கற்பனை பண்ணி ஆனந்தப்பட்டு கண்ணீர் விட்டுருக்காரு. பிச்சை எடுக்கும்போது உணவு கூட சரிவர எதுவும் கிடைக்கல அப்படின்னா கிடைச்சதை தான் குடும்பத்துக்கு கொடுத்துட்டு இவர் பட்டினியோடு இருப்பாராம். சரி, இன்னைக்கு இல்லைன்னா பரவாயில்ல, நாளைக்கு ஜெகநாதர் நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெறும் தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு கண்ணை மூடி ரொம்ப சந்தோஷமா ஜெகநாதரோட நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவாராம். சோதனையின் உச்சகட்டமா ஜெய்ப்பூர் பகுதியில் கடுமையான உணவு பஞ்சம் தாக்கியிருக்கு. நல்ல நாளில் இவர் வயிறு நிரம்ப சாப்பிட்றதே பெரிய விஷயம். இல்லை உணவு பஞ்சம் தாக்குனா கேட்கவா வேணும்? இவர் பிச்சை எடுக்க போனாலும் இவருக்கு உணவு கிடைக்கல. 2 நாட்கள் பட்டினி. பசியால 2 குழந்தைகளுமே அழுதுகிட்டே இருக்கு. எவ்வளவு நாள் தான் தண்ணீர் குடிச்சே சமாளிக்க முடியும்? அதனால இவருடைய மனைவி இவரை பார்த்து, ஏங்க உங்களுக்கு உறவினர்கள்லாம் யாருமே இல்லையா? அவங்க யாராவது இருந்தா அவங்க கிட்ட போய் உதவி கேட்கலாமே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பந்து மொஹந்தி, எனக்கு உறவினர்கள்லாம் யாரும் இல்லைம்மா, ஆனால் எனக்கு ஒரு நெருக்கமான நண்பன் இருக்கான், அவன்கிட்ட போனால் கண்டிப்பாக நம்ம பசியை தீர்ப்பான், ஆனால் அவன் இங்கிருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கானே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் ஜெகநாதர் தான் சொல்றாரு அப்படின்னு இவருடைய மனைவிக்கு வந்து தெரியல. யாரோ ஒரு நபர் தான் இருக்காரு போல அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இப்படியே பசியோடு இருந்து சாகவ முடியும், போய் உங்க நண்பன்கிட்ட ஏதாவது உதவி கேட்கலாமே அப்படின்னு அவங்க மனைவி சொல்ல, தன் மனைவியையும் 2 குழந்தைகளையும் கூட்டுக்கிட்டு பூரிக்கு பயணம் செய்யறாரு. இவர் தங்கியிருந்த பகுதியிலிருந்து பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு 140 கிலோமீட்டர். கோவிலை அடைய 4 நாட்களாகும். அந்த 4 நாட்களும் பந்து மொஹந்திக்கு 4 யுகங்களை போல் இருந்தது. பசியால தன் மனைவியும் குழந்தைகளும் மயங்கி விழுந்துடாம இருக்க அடிக்கடி உற்சாகம் தரும் விதத்துல வந்து பேசுவாராம். என்னுடைய நண்பன் ரொம்ப பெரியவன், மற்ற எல்லோரையும் விட மிகவும் சிறந்தவன். நாம போய் கேட்டோம்னா கண்டிப்பா நமக்கு எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுப்பாரு, நமக்கு தேவையான சாப்பாடும் கொடுப்பாரு, நம்மளை ரொம்ப சந்தோஷமா வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பசியை பொறுத்துக்கோங்க, எவ்வளவு சிரமப்பட்டாலும் நம்ம பூரி நகருக்கு போனோன்னா நாம நல்லா இருக்கலாம் அப்படின்னு உற்சாகம் கொடுக்குற வார்த்தைகளை சொல்லியும், போகும் வழியில் இலைகளை சாப்பிட்டும் தண்ணீர் குடித்தும், கருணையால் யாராவது ஏதாச்சும் சாப்பிட கொடுத்தாங்கன்னா அதை சாப்பிட்டு கொண்டும் எப்படியோ சிரமப்பட்டு பசியோடையும் களைப்போடையும் பூரி நகரை வந்து சேர்ந்திருக்காங்க. பூரி நகருக்கு வந்து அங்கிருந்து ஜெகநாதர் கோவிலுக்கு வர்றதுக்கு இரவு பொழுது ஆயிடுச்சு. அப்பவே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஜெகநாதரை தரிசிக்க காத்திருந்தாங்களாம். அந்த பக்தர்கள் கூட்டத்தில் ஒழுங்குபடுத்த நிறைய காவலர்களும் இருந்திருக்காங்க. நீண்ட தூரம் நடந்து வந்ததுனால அந்த களைப்புலையும் பசி மயக்கத்திலையும் கொஞ்சம் விட்டா பந்து மொகந்தியும் அவங்களோட குடும்பமும் அந்த இடத்துலயே மயக்கம் போட்டு விழும் அளவுக்கு உடம்புல சக்தி இல்லாத நிலையில இருந்திருக்காங்க. அன்றைய காலகட்டத்தில் கோவிலுக்குள்ளேயும் எல்லாராலையும் போக முடியாது. கோவிலுக்குள்ள யாரெல்லாம் போகலாம் அப்படின்ற கட்டுப்பாடும் அந்த காலத்துல இருந்திருக்கு. ஆனாலும் ஜெகநாதரை தரிசிக்க ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ஜெகநாதர் கோயிலுக்கு வந்திருக்காங்க.
ஆயிரக்கணக்கான மக்கள் ஜெகநாதர் கோயிலுக்கு வந்து பல பேரால ஜெகநாதரை தரிசிக்க முடியல அப்படின்னா அது ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்கும்ல. அதனால கோவில் நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோவிலோட கிழக்கு வாசல் பகுதி அது வந்து சிங்கத்வாரா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அந்த சிங்கத்வாராவுக்குள்ள ஒரு சின்ன ஜெகநாதர் சன்னதியை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கும் நாம ஜெகநாதர் கோவிலுக்கு போனா அந்த சன்னதியை நாம பார்க்கலாம். அது வந்து பதித்த பாபன ஜெகநாதர் அப்படின்னு சொல்றாங்க. கோவிலுக்குள்ள நுழைய முடியாத பக்தர்கள் எல்லாம் அந்த ஜெகநாதரை தான் வந்து பார்த்து வணங்கிட்டு போயிருக்காங்க. கோவில் நட திறந்திருக்கும் சமயத்துல வந்திருந்தா கூட பந்து மொஹந்தி குடும்பத்துக்கு சாப்பிட ஏதாவது பிரசாதமாவது கிடைச்சிருக்கும், அவங்க பசியும் அடங்கியிருக்கும். ஆனா கோவில் நடை சாற்றப்படும் இந்த சமயம் ஜெகநாதருக்கு இரவு பூஜை செய்யப்பட்டு ஜெகநாதருக்கு பிரசாதம் வந்து படைப்பாங்களாம். அதுக்கடுத்து அந்த பூசாரி கோவில் நடையை மூடிட்டு மறுநாள் அதிகாலையில் வந்து தான் திறப்பாங்களாம். பசியை தாங்கிக்கிட்டு பந்து மொஹந்தியும் அவருடைய குடும்பமும் இன்னும் உயிரோடு இருக்கிறதே ஜெகநாதரோட கருணை தான். கிழக்கு வாசலுக்கு வெளியில நின்று பந்து மொஹந்தி ஜெகநாதர் கிட்ட மனமுருக வேண்டியிருக்காரு. ஜெகநாதா, நீ எங்களை பார்த்துப்ப அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனா இந்த பசியும் வறுமையும் என் மனைவிக்கு உன் மேல இருக்கும் நம்பிக்கையை குறைச்சிடாம பார்த்துக்கோ அப்படின்னு மனசார கண் கலங்கி வேண்டியிருக்காரு. அப்போ அவருக்கு டக்குன்னு ஒரு யோசனை வந்திருக்கு. தன்னுடைய மனைவியையும் குழந்தைகளையும் கூப்பிட்டுக்கிட்டு வேகமா கோவிலுடைய தெற்கு வாசலுக்கு போயிருக்காரு. ஏன்னா இப்போ ஜெகநாதருக்கு பிரசாதம் தயார் செய்யும் அந்த நேரம். ஜெகநாதருக்கு அரிசி சாதம் பிரசாதமாக தயார் செய்வாங்களாம். சாதம் வேக வைக்கப்பட்டு அந்த தண்ணியை வந்து வடிப்பாங்களே, அந்த தண்ணி வந்து தெற்கு வாசல்ல ஒரு துவார பகுதி வழியா வெளியேறுமா. பசியோடு இருக்கிற தன்னுடைய குடும்பமும் தானும் அந்த தண்ணியை குடிச்சாவது பசியை தீர்த்துக்கலாம் அப்படின்னு தன்னுடைய குடும்பத்தை கூப்பிட்டுட்டு வேகமா அந்த தெற்கு வாசல் பகுதிக்கு போயிருக்காரு. இவருடைய மனைவிக்கு ஒண்ணுமே புரியல. இவரை பார்த்து, பூரி நகரில் உங்களுடைய நண்பர் ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னீங்க, எல்லோரையும் விட சிறப்பானவர், அவர் நம்மளுடைய பசியை வந்து நீக்குவார் அப்படின்னு சொன்னீங்க, வாங்க அவருடைய வீட்டுக்கு போவோம், அவர்கிட்ட போய் உதவி கேட்போம் அப்படின்னு பந்து மொஹந்தி மனைவி வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய 2 குழந்தைகளும் பசி தாங்க முடியாம பயங்கரமா அழுதுருக்காங்க. பந்து மொஹந்தி மனைவி அந்த 2 குழந்தைகளையும் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து வேதனையில பந்து மொஹந்திக்கு கண்ணீர் வந்திருக்கு. இன்னைக்கு என்னுடைய நண்பன் வீட்டுக்கு நிறைய விருந்தினர்கள் வந்திருக்காங்க. ஆனா அந்த விருந்தினர்கள்ல ரொம்ப முக்கியமானவங்க மட்டும்தான் வீட்டுக்குள்ள போக முடியும். அந்த விருந்தினர்கள்ல ஒழுங்குபடுத்துறதுக்கு தான் அந்த காவலாளிகள்லாம் இருக்காங்க. யாராவது ஒருத்தர் முந்திக்கிட்டு வம்பா உள்ள போக முயற்சி பண்ணா இந்த காவலாளிகள் எல்லாம் அவங்கள அடிச்சிருவாங்க. அதனால இன்னைக்கு இரவு நாம இங்க தங்கிப்போம். இங்க தெற்கு வாசல் பக்கத்துல ஜெகநாதரோட சமையலறை இருக்கு. இந்த நேரத்துல ஜெகநாதருக்கு பிரசாதம் வந்து தயாரிப்பாங்க.
இப்போ நாம் வேகமாக அங்கே போனோன்னா அந்த சமையல் அறையிலிருந்து அரிசி சோறு வடித்த தண்ணி வந்து வெளியே வரும். அது வந்து ஜெகநாதருக்கு படைக்க போகிற பிரசாத சாதத்திலிருந்தே வர தண்ணி. அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நாம் கொடுத்து வச்சிருக்கணும். இப்போ நம்ம பசிக்கு அந்த தண்ணியை குடிச்சு பசியை தீர்த்துப்போம். இன்னைக்கு இரவு இங்கேயே தூங்குவோம். காலையில் என்னுடைய நண்பனை போய் பார்ப்போம். அவன் கண்டிப்பாக நமக்கு உதவுவான். அவன் இரக்க குணம் கொண்டவன். பந்து மொஹந்தி பேசிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் அவருடைய கண்ணில் கண்ணீர் ஊத்துது. எப்படியோ தேடி பிடிச்சி ஒரு குட்டி மண்பானையை வந்து எடுத்துக்கிட்டு வேகமாக அந்த தெற்கு வாசலுக்கு போயிருக்காங்க. அப்போ அரிசி சாதம் வடித்த தண்ணி அந்த துவாரம் வழியாக வெளிவரும்போது அதை பிடிச்சு குடிச்சிருக்காங்க. இருந்த பசிக்கும் களைப்புக்கும் அந்த அரிசி சாதம் வடித்த தண்ணியை அமிர்த மாதிரி இருந்திருக்கு. ஆனால் அது யார் வயிற்றுக்குமே பத்தலை. ஏதோ கொஞ்சம் பசி அடங்குச்சு, அவ்வளவுதான். இப்படி அரைகுறை பசியோடும் களைப்போடும் அந்த தெற்கு வாசலுக்கு வந்து தூங்கியிருக்காங்க. படுத்துக்கிட்டே பந்து மொஹந்தி ஜெகநாதர்கிட்ட மனமுருகி வேண்டாரு. ஜெகநாதா, இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து உயிர்களையும் படைச்சவன் நீ தான். அனைத்து உயிர்களுமே உன்னுடைய கருணைக்கு உட்பட்டது தான். ஆனால் உன்னுடைய கருணையை பெறும் பாக்கியம் எங்களுக்கு மட்டும் இல்லையா? எங்களால் பசி பொறுக்க முடியல, நாங்கள் வாழ வழிகாட்டப்பா அப்படின்னு உருக்கமாக வேண்டிட்டே தூங்கிட்டாரு. ஆனால் தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை நினைச்சும் பசியின் காரணமாகவும் அவரால் தொடர்ந்து நிம்மதியாக தூங்கக்கூட முடியல. இதே நேரத்தில் கோவில் தலைமை பூசாரி ஜெகநாதருக்கு செய்ய வேண்டிய பூஜைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கோவிலை பூட்டிட்டு அந்த சாவியை தான் கையில் எடுத்துட்டே வீட்டுக்கு போயிட்டாரு. எப்படா இந்த பூசாரி இந்த இடத்த காலி பண்ணிட்டு போவாரு அப்படின்னு காத்துட்டு இருந்தது போல அந்த பூசாரி போன உடனே ஜெகநாதரே சமையலறையை திறந்து அங்கிருந்த அவருடைய தங்கத்தட்டை எடுத்திருக்காரு. அந்த தட்டில் தான் எப்பவுமே ஜெகநாதருக்கு வந்து பிரசாதம் படைப்பாங்களாம். அந்த தட்டில் சாப்பாடு எடுத்து வச்சு ஒரு பூசாரி மாதிரி பூட்டப்பட்டிருந்த அந்த தெற்கு வாசல் பக்கம் வந்து நின்று இருக்காரு. நண்பா மொஹந்தி இங்க வா அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. ஆனா பந்து மொஹந்தி வரல. மறுபடியும் கூப்பிட்டுருக்காரு, அப்பவும் வரல. ஜெகநாதர் கூப்பிட்டது பந்து மொஹந்தி காதில் விழுந்துச்சு. ஆனா அவருக்கு என்ன எண்ணம்னா, இங்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க, அதுல யாரோ ஒருத்தவங்க இதே பேர் வச்சவங்க இருப்பாங்க போல, அவங்கள தான் கூப்பிடுறாங்க, நம்மளை யாரும் கூப்பிட போறா அப்படின்னு நினைச்சிட்டு ஜெகநாதர் மறுபடியும் கூப்பிடுறாரு. ஏன்பா பந்து மொஹந்தி, ஜெய்ப்பூர்ல இருந்து இவ்வளவு தூரம் இங்க நடந்து வந்திருக்கியே, எவ்வளவு களைப்பா இருக்கு உனக்கு, உன் குடும்பமும் எவ்வளவு களைப்படைஞ்சிருப்பாங்க, பசியோடு இருப்பீங்க, வாங்கப்பா சாப்பிடுங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் தான் பந்து மொஹந்தி எந்திரிச்சு போயிருக்காரு. தன்னை ஒருத்தர் கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்குறாரு அப்படின்றது மட்டும்தான் பந்து மொஹந்தியோட கவனத்தில் இருந்தது. இருந்த பசிக்கு அவங்க யாரு, நம்மளுடைய பேர் அவங்களுக்கு எப்படி தெரியும், நமக்கு எதுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்ற எண்ணம் எதுவுமே வரல.
நிலா வெளிச்சத்தில் அவர் ஒரு வயசான பூசாரி அப்படின்றது மட்டும்தான் தெரியுது. அவருடைய முகம் சரியாக தெரியல. ஜெகநாதர் அந்த சாப்பாடு தட்டை கொடுக்குறாரு. பந்து மோகந்திக்கு இருந்த அந்த பசி மயக்கத்தில் அந்த தட்டை வாங்கிட்டு வேக வேகமாக தன்னுடைய குடும்பத்தை எழுப்பி சாப்பிட கொடுக்குறாரு. தட்டில் சாதாரண சக்கரை பொங்கலோ இல்லை புளியோதரையோ இல்லை, பந்து மோகந்தி தன்னுடைய வாழ்நாளே பாத்திராத சாப்பிட்டுறாத பல பலகாரங்களும் உணவு வகைகளும் அதில் இருந்தது. ரொம்ப ருசியான உணவு வகைகள் எல்லாமே. அன்னைக்கு ஜெகநாதர் தன்னுடைய உயிர் நண்பருக்கு ஒரு வெறித்தனமான விருந்து வச்சிருக்காரு. ஆனால் கண்ணன் குசும்புக்காரர் இல்லையா, பொல்லாத விஷமக்கார கண்ணன் அப்படின்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. பூசாரியா வந்து தங்கத்தட்டை கொடுத்தாரே, ஆனா அந்த தட்டை திரும்ப வாங்கவே இல்லை. அது ஜெகநாதருக்காகவே வைக்கப்பட்டிருந்த தங்கத்தட்டு. அதுல விலை மதிப்பு மிக்க ரத்தனங்கள் எல்லாம் பதிக்க வைக்கப்பட்டிருக்குமா. அவன் பந்து மோகந்திக்கு இரவு அதெல்லாம் எதுவுமே தெரியல. தான் குடும்பத்தை எழுப்பி கோவிலில் சாப்பாடு கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தான் குடும்பத்தை சாப்பிட வச்சிருக்காரு. ரெண்டு குழந்தைகளும் நல்ல வயிறு நிறைய சாப்பிட்ருக்காங்க. பசியிலேயே உறங்கி பழக்கப்பட்ட பந்து மோகந்தி குடும்பம் அன்றைய இரவு சொர்க்கத்தில் இருக்கிற இந்திரன் கூட அனுபவிக்காத ஒரு நல்ல சந்தோஷத்தை அனுபவிச்சு நிம்மதியான உறக்கம் உறங்கியிருக்காங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த தட்டை திருப்பி கொடுக்கலான்னு பந்து மோகந்தி போய் பார்த்துருக்காரு. அங்க அந்த பூசாரியை காணோம். சரி நாளைக்கு திருப்பி கொடுத்துக்கலாம் அப்படின்னு அந்த தட்டை தான் கொண்டு போன ஒரு கிழிஞ்ச துண்டு போன்ற துணியில சுருட்டி வச்சுட்டு தூங்கிட்டாரு. மிக சுகமாக அந்த இரவு கழிந்தது. ஆனா விஷயமே அடுத்த நாள் காலையில தான் இருக்கு. அடுத்த நாள் அதிகாலையில பூசாரிகள் கோவிலுக்கு வராங்க. ஜெகநாதருக்கு வழக்கம் போல காலையில் அந்த பிரசாதம் படைக்க வேண்டிய சமையல் எல்லாம் செஞ்சுட்டு பிரசாதம் வைக்கிறதுக்கு தட்டை தேடுனா தட்டை காணோம். கோவிலே பரபரப்பாயிருச்சு. பூசாரிகள் எல்லாம் எங்கே தேடியும் கோவிலுக்குள்ள அந்த தட்டை கண்டுபிடிக்க முடியல. அதனால இந்த தகவலை அந்த காலத்தில் அப்போ ஒரிசாவை ஆண்டு கொண்டிருந்த பிரதாபருத்ரன் அப்படிங்கிற ஒரு மன்னனோட அரசவையில் இருந்த உயர் அதிகாரிகளுக்கு இந்த தகவல் போயிருக்கு. அவங்க நிறைய காவலாளிகளை விட்டு அந்த தட்டை தேட சொல்லியிருக்காங்க. பயங்கரமாக சுற்றி கோவிலுக்கு உள்ளே வெளியேன்னு பயங்கரமாக தேடி இருக்காங்க. அப்போ கோவிலுக்கு வெளியே இருந்த சில பக்தர்கள் மூலமாக அவங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஒருத்தர் வந்து தான் குடும்பத்தோட பளபளப்பான தட்டை தான் தலைக்கு பக்கத்தில் வச்சு தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. காவலாளிகள் எல்லாம் தெற்கு வாசலுக்கு போய் பார்த்துருக்காங்க. அங்கே பந்து மோகந்தி தலைக்கு பக்கத்தில் தங்கத்தட்டு தக தக தகன்னு மின்னிக்கிட்டு இருக்கு. பந்து மோகந்தியை அடிச்சு எழுப்பியிருக்காங்க. இதை பார்த்து அவருடைய மனைவி பயங்கரமாக அழுது புலம்பியிருக்காங்க. ஏன் என்னுடைய கணவரை அடிக்கிறீங்க, அவர் என்ன குற்றம் செஞ்சாரு அப்படின்னு கேட்க, உங்களுடைய கணவன் கோவிலுக்கு சொந்தமான சொத்தை திருடிட்டாரு, இங்க பாருங்க அப்படின்னு தங்கத்தட்டை காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பந்து மோகந்திக்கே இரவு நடந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இவரை சுற்றி இருக்கும் மக்கள் எல்லாம் திருடனா பாக்குறாங்க. காவலாளிகள் இவரை அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஆனா பந்து மொகந்தியோட முகத்துல சிரிப்பும் கண்ணுல கண்ணீரும் தான் வந்திருக்கு.
நண்பா பந்து மொஹந்தி, ஜெய்ப்பூரிலிருந்து இங்க கால் வலிக்க நடந்து வந்திருப்பியே, இந்தாப்பா பசி தீர சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்றதுக்கு இந்த பூரி நகரில் என்னை பத்தி உன்னை தவிர்த்து வேற யாருக்கு தெரியும் ஜெகநாதா? நேற்று இரவே நான் கவனிச்சிருக்கணுமே, சாப்பாடு கிடைச்சிருச்சே அப்படின்னு பசி மயக்கத்தில் நான் கவனிக்க தவறிட்டேனே அப்படின்னு நினச்சி மனமுருகி அழுகிறாரு. இதை காவலர்கள் கிட்ட சொல்லவா முடியும்? ஜெகநாதரே பூசாரியை வந்து எனக்கு சாப்பாடு கொடுத்தாரு அப்படின்னு யாருமே நம்ப மாட்டாங்க. பந்து மொஹந்தி வார்த்தை எதுவுமே பேசல, அமைதியா இருந்தாரு, அழுதுகிட்டே இருந்தாரு, அவ்வளவுதான். காவலாளிகள் இவரையும் இவருடைய குடும்பத்தையும் கைது பண்ணி சிறையில் அடிச்சுட்டாங்க. தன்னுடைய பக்தனுக்கு பசி அப்படின்னு இருக்கும்போது சாப்பாடு கொண்டு வந்த ஜெகநாதர் தன்னுடைய பக்தனை சிறையில் அடிச்சா சும்மா விடுவாரா? அன்றைய இரவு அந்த மன்னனுடைய கனவுல போய், மன்னனே, வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்தா அவங்கள மதிப்போட நடத்த உனக்கு யாருமே சொல்லி கொடுக்கலையா? அவங்களுக்கு சாப்பிட உணவு கூட கொடுக்க மாட்டியா? என் உயிர் நண்பன் என்னை மட்டுமே நம்பி என் சன்னதிக்கு வந்திருக்கான், அவனுக்கு நான் தான் உணவு கொடுத்தேன். எனக்காக வைக்கப்பட்ட தங்கத்தட்டுல எல்லா பிரசாதங்களையும் எடுத்து வச்சு அவனுக்கு கொண்டு போய் கொடுத்தது நான் தான். என்னுடைய நண்பனை அடிச்சு அவனுடைய குடும்பத்தையும் சிறையில் அடிச்சிருக்க, இது மகா பாவம். என்னுடைய நண்பனையும் அவன் குடும்பத்தையும் விடுதலை செய். உன்னுடைய பாவம் தீர அவனுடைய பாதத்துக்கு நீ பாத பூஜை செய்யணும். எனக்கு என்ன மரியாதை கொடுப்பையோ அதே மரியாதையை நீ அவனுக்கு கொடுத்து அவன் தலைக்கு பரிவட்டம் கட்டணும். அவனுடைய வாழ்நாள் முழுக்க அவனுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளையும் நீ அவனுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு பெருமாள் மன்னனோட கனவுல சொல்லியிருக்காரு. மன்னர் உடனே எந்திரிச்சு தன்னுடைய அமைச்சர்கள் எல்லாம் கூட்டி உடம்பு புல்லரிக்க அவர் கண்ட கனவை வந்து விளக்கியிருக்காரு. உடனே பந்து மொஹந்தி விடுதலை செய்யப்பட்டு மன்னர் ரொம்ப மரியாதையோட பந்து மொஹந்தியோட காலுக்கு பாத பூஜை பண்ணியிருக்காரு. அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் உயர் ரகமான ஆடைகளை அணிவித்து அவருக்கு தலையில பரிவட்டம் கட்டி என்ன மரியாதை பெருமாளுக்கு கொடுப்பாரோ அதே விதமான மரியாதையை பந்து மொஹந்திக்கும் கொடுத்துருக்காரு. ஒரு நல்ல தங்குறதுக்கு வீடும் அமைச்சு கொடுத்துருக்காரு. அன்றிலிருந்து பூரி ஜெகநாதருக்கு உணவு படைக்கப்படும் அந்த சேவையை பந்து மொஹந்தி செய்யறதுக்கே அரசர் வந்து ஆணையிட்டிருக்காரு. அன்றிலிருந்து இன்று வரை பந்து மொஹந்தியோட வம்சாவளியினர் தான் ஜெகநாதருக்கு பிரசாதம் படைக்கிறாங்களாம். அவர் வாழ்நாள் முழுக்க அவருக்கு என்ன தேவையோ அது எல்லா வசதிகளையும் மன்னன் செஞ்சு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரியான பக்தர்களோட கதையை கேட்கும் போதும் படிக்கும் போதும் நமக்கு வர எண்ணம் என்னன்னா, கடவுள் சோதனை கொடுக்கறதும் நம்மளுடைய நல்லதுக்கே. என்னைக்குமே கடவுள் தன்மே உறுதியான பக்தி கொண்ட பக்தனை வந்து கைவிட மாட்டார் அப்படின்னு தெரியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான கதையோட சந்திப்போம். நன்றி.